வணக்கம். அதாவது இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய சின்ன வயசுலேயே வந்து Heart attack வந்து இறந்து போகிறாங்க. சில அதாவது ஜாதக ரீதியாக கிரக ரீதியாக என்னென்ன பலன் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதய ஸ்தானாதிபதியை வந்து நமக்கு வந்து ஜாதகத்தில் வந்து பாதிக்கப்பட்டுச்சுன்னா இதயம் வந்து ஒருவருக்கு கண்டிப்பாக பாதிக்கப்படும். ஏன் அப்படின்னா இப்போ இதய ஸ்தானங்கிறது பார்த்திங்கன்னா எந்த வீட்டை குறிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடம்தான் இதயஸ்தானம். ஓகேவா? இந்த ஐந்தாம் அதிபர் வந்து கெட்டு போனால் அப்படின்னா இதயம் வந்து நமக்கு பாதிக்கப்படும். என்ன கெடு கெடுறது அப்படிங்கிறது நீச்சமாகிறது நீச்சமாகிறது அல்லது ஆறு எட்டு பன்னெண்டில் மறைவு ஸ்தானங்களில் இருக்கிறது. இதெல்லாம் வந்து அந்த அஞ்சாம் அதிபதி வந்து நமக்கு ஐந்தாம் இடம் கெட்டு போயிருந்தால் தான் நமக்கு வந்து ஹார்ட் டிசீஸ் வரதெல்லாமே காரணமாக சொல்லப்படுகிறது கிரக ரீதி ரீதியாக. ஸோ இந்த இதயஸ்தானங்கிறது சொல்லப்படும் அந்த அஞ்சாம் வீட்டில் வந்து ஐந்தாம் வீட்டில் சனி ராகு செவ்வாய் சேர்ந்திருந்தாலும் இந்த மாதிரி இதயத்தில் பிரச்சனை வரும். ஸோ அதற்கு தகுந்த நம்ம அந்த தசா புத்தியில் கோச்சாரமும் பாதிக்கப்படும் பொழுது இந்த மாதிரி டிசீஸ் வரும். ஸோ ஐந்தாம் இடத்து அதிபதி யாரோ அவருடைய தசையில் இப்போ சனி புத்தியிலையோ அல்லது ராகு புத்தியிலையோ அல்லது செவ்வாய் புத்தியிலையோ இந்த மாதிரி வரும்போது நம்ம கவனமாக இருக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி பரிகாரம் நம்ம பண்ணிக்கணும். அதே மாதிரி வயிறு சம்மந்தப்பட்ட பாதிப்பு எதனால் என்ன கிரக கிரக அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்தை கொண்டு நம்ம வந்து வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் என்னென்ன நமக்கு முன்கூட்டியே நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறாம் வீட்டு அதிபர் வந்து எட்டாம் வீட்டில் மறைந்தாலும் சாரி வயிற்று பிரச்சனை வரும். அதே மாதிரி எட்டாம் வீட்டு அதிபர் வந்து ஆறாம் வீட்டில் சூரியன் செவ்வாய் சனி ஆகிய கிரகங்களோடு இணைந்து நின்றாலும் இந்த மாதிரி வயிற்று வலி வயிற்றில் வயிற்றில் வந்து சில பிரச்சனைகளை கொடுக்கும். இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு கிரகத்தையும் வச்சு ஒவ்வொரு வீட்டையும் வச்சு என்னென்ன டிசீஸ் வரும், என்னென்ன வந்து தசா காலங்களில் கோச்சாரமும் பாதிக்கப்படும் போது நமக்கு வரும் அப்படிங்கிறது முன்கூட்டியே நம்ம தெரிஞ்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உடம்பை பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஃபுட்டை எடுத்துக்கிட்டு நம்ம இறை வழிபாடு, அதாவது என்ன தெய்வத்தை நம்ம வந்து வழிபட்டோன்னா நமக்கு முன்கூட்டியே அதாவது தெரிஞ்சுக்கிட்டோன்னா தலைக்கு வந்தது தலைப்பாவோட போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி நம்மளை வந்து நம்மளே காப்பாற்றி கொள்ளலாம். அதுக்காக தான் ஜாதகம் பார்க்கறதுங்கிறது ஒரு கவுன்சிலிங் மாதிரி தான். என்ன தசா என்ன புத்தி எப்படி இருக்கும், ஆறாம் அதிபதி தசையா எட்டாம் அதிபதி தசையா பன்னெண்டாம் அதிபதி தசையா, என்ன மாதிரி ஏழரை சனியா அஷ்டம சனியா அர்த்தாஷ்டம சனியா, ஸோ இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு தான். அதை வந்து நம்ம வந்து பார்த்து அப்படியே பயந்து அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. முன்கூட்டியே நம்ம வந்து எச்சரிக்கையாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஃபுட்டை எடுத்துகிட்டு இறை வழிபாடு பண்ணோன்னா, அது மாதிரி தான தர்மம் பண்ணோன்னா நம்மளை வந்து நம்மளே தற்காத்து கொள்ளலாம்.
ஏன்னா விதி இருந்ததுன்னா அதுக்கு விதி விலக்குன்னு ஒன்று இருக்கும் இல்லையா? நம்மளுடைய மகான்கள், சித்தர்கள் எல்லாமே நமக்கு நிறையா சொல்லிட்டு போயிருக்காங்க. அதெல்லாம் நம்ம பண்ணும்போது கண்டிப்பாக த ஆபத்தான காலத்துலேருந்து விடுபடலாம்.